எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு புதிய நாளை காண்பது தேவனுடைய கிருபை இல்ல. ஒவ்வொரு நாளும் நாம ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஆபத்துகள் சூழ்ந்து வருது. ஆனால் ஆண்டவருடைய கிருபை தான் நம்மளை பாதுகாக்கிறாரு. இல்லை, நான் ரொம்ப பக்தியா இருக்கிறேன், பரிசுத்தமா இருக்கிறேன், என்னுடைய பக்தி தான் என்னை காக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்முடைய பக்தியோ பரிசுத்தமோ நீதியோ அல்ல, தேவனுடைய கிருபை. அவருடைய கிருபை என்பது என்ன தெரியுமா? தகுதியில்லாத ஒருவனுக்கு தேவன் காண்பிக்கிற ஒரு தயவு. என்னைக்காவது அதை உணர்ந்திருக்கிறோமா? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க எனக்கு என்ன தகுதி இருக்குது? அவருடைய பிள்ளை என்று அழைக்கப்பட என்ன தகுதி இருக்கிறது? இது கிருபையினால் எனக்கு கிடைத்தது. அதனால தான் அந்த கிருபையை சார்ந்து கொள்ளணும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஆறாம் வசனத்துல ஒரு பக்தன் அருமையா சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் உமது அடியனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. கிருபை என்னை தேற்றட்டும். நீர் எனக்கு வாக்கு கொடுத்தீர், அந்த வாக்கின்படி கிருபை என்னை தேற்றட்டும்னு ஒரு அழகான ஜெபம் செய்கிறார். நான் வந்து அடிக்கடி ஒரு ஜெபம் செய்வேன். என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தார், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார்னு அநேக ஆண்டுகளுக்கு முன்பாய் ஆண்டவர் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்துல வாக்கு கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை அடிக்கடி சொல்லி நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, நீர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, என் கிருபை விலகாதுன்னு சொல்லி அந்த கிருபையை எனக்கு எப்பொழுது நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கும் போதே என் ஆவியில ஒரு மாற்றம், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது பலன் உண்டாவதை பார்க்க முடியும். அதான் தேவனுடைய கிருபை. பக்தன் அழகாய் ஜெபிக்கிறார், நீர் உம்முடைய அடியனுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. உங்களுக்கு வாக்கு கொடுத்தார்ல, என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்ல, என் கிருபை உன்னை தாங்கும் அப்படின்லாம் கர்த்தர் சொன்னார்ல, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அப்ப என்னைக்கோ வாக்கு கொடுத்தார்ல, அதை நினைத்து கொள்ளுங்க. அதை நினைத்து இந்த வாக்கு தத்தத்தை கொடுத்த தேவனை அதை நினைத்தருளி உம்முடைய கிருபை என்னை தேற்றட்டும்னு சொல்லுங்க. உடனே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நினைத்தருளி உம்முடைய கிருபை என்னை தேற்றட்டும்னு சொல்லுங்க. உடனே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். கிருபையை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க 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 ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாவதை என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறேன். நீங்க கூட எது கலங்குறீங்க? ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு இருக்குது. ஆண்டவர் கிருபை குறித்து வாக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு வாக்கு கொடுத்தபடி உம்முடைய கிருபை என்னை தேற்றட்டும்னு சொல்லுங்க. இப்பொழுதே ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகி இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கும்.